ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம், என்ன தான தர்மம் பண்ணினா என்னென்ன பலன், ஏன் இதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அக்ஷய திருதியை வருது, அதை ஒட்டி நாம் செஞ்சோன்னா நமக்கு என்ன யதா சக்திக்கு முடியுமோ அதை செய்ய போகிறோம். அன்னதானம் பண்ணினா கடன் தொல்லைகள் நீங்கும். அன்னதானம் பண்ணினா கடன் தொல்லைகள் நீங்கும். அரிசி தானம் பண்ணினா முன் ஜென்ம பாவ வினைகள்லாம் போயிடும். ஆடைகள் தானம் பண்ணினா சுகபோக வாழ்வு கிடைக்கும். பால் தானம் துன்பங்கள் விலகும். பால் தானம் துன்பங்கள் விலகும். நெய் பிணிகள் நீங்கும். நெய் வந்து பிணிகள் நீங்கும். தேங்காய் எடுத்த காரியங்கள்ல வெற்றி, எடுத்த காரியங்கள்ல வெற்றி. தீபம் வந்து தானம் பண்ணினா முன்னோர்களோட ஆசிகள் கிடைக்கும், முன்னோர் ஆசி கிடைக்கும். தேன் தானம் பண்ணினா புத்திர பாக்கியம் கிடைக்கும். பழங்களை தானம் பண்ணினா மன அமைதி கிடைக்கும். பூமி தானம் பண்ணினாலோ பிறவா நிலை கிடைக்கும். பூமி தானம் பண்ணினாலோ பிறவா நிலை கிடைக்கும். இதை வச்சுக்கிண்டு நாம் இந்த அக்ஷய திருத்தியைக்கு என்ன யார் யாருக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணலாம். மனசை கட்டுப்படுத்துறது எப்படி? ரமணாசிரமத்துல எப்போதுமே பண்டிதர்கள்லாம் ஏதானு ஒரு விவாத மேழ நடந்துட்டே இருக்கும். விவாதம் பண்ற போது ரமணர் சிலவற்றுக்கு பதில் சொல்லுவார், சிலவற்றுக்கு மௌனம் காத்துடுவார். அந்த மாதிரி மனசை கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்னு அந்த விவாதத்துல சில பேர் என்ன சொல்றா அப்படின்னா, மனுஷன் மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இறைவனோட நாமாவை சொல்லலாம். இறைவன் நாமா சொல்லி அதை கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்றா, சாத்வீகமான உணவு, சாத்வீகமான உணவு எடுத்துண்டா கட்டுக்குள்ளார இருக்கும், அலப்பாயாது அங்கேயும் இங்கேயும். சில பேர் உறக்க பாடினா அதுல கான்சன்ட்ரேஷன் போகும். பாடினாலோ பஜனை பண்ணினாலோ படிச்சாலோ அதுல புத்தி உங்கேயும் செதறாது, கான்சன்ட்ரேஷன் வரும். அதுதானே ஆசை கட்டுப்படுத்துறது, முன்னாடி மனசை கட்டுப்படுத்துறது. அப்புறம் இப்படி ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக சொல்லிட்டு இருந்தா, இவா எல்லாரும் சொல்றதை விட பகவான் ரமணர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்கறதுக்கு எல்லாருக்கும் ஆசை. அவர் என்ன சொல்றார், நாங்கெல்லாம் விரூபாட்சா குகையில தங்கி நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்தும் போது அதே மாதிரி நானும் என்ன செதுக்கணும் இல்லையா, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு காரியத்துக்கும் செதுக்கும் போது அந்த ஊருக்குள்ளே போய் அன்னைக்கு என்ன சாப்பிட்றதுக்கு இருக்கோ அதை போய் நாங்கள் எடுத்துப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு நாளைக்கு வெறும் அன்னம் தான் கிடைக்கும். வெறும் அன்னம். ஊருக்குள்ளார போனால் என்ன கிடைக்கும்? அன்னம் தான். நீ குழம்பு குழம்பு கொடு, ரசம் கொடு, உப்பு கொடு, காய் கொடு, அதெல்லாம் கிடைக்காது இல்லையா? அதனால் அவ அதை தவிர்த்துட்டும் அங்கே சாப்பிடணும். என்ன கொடுக்குறாளோ அதை தானே சாப்பிட முடியும். சில சமயம் இந்த அன்னம் பத்துற மாதிரியும் இருக்கும், சில பேருக்கு பத்தாத மாதிரியும் இருக்கும். அன்னி எங்கே அதிர்ஷ்டத்தை பொறுத்து. இன்னைக்கு கிடைச்சது இவ்வளவுதான். உப்பு போடாத அப்படியே சாப்பிடுவாளாம் வெறும் அன்னத்தை. ஒரு சில நாளைக்கு பத்தாத நாளாக இருக்குல்ல, கொஞ்சமாக தான் கிடைச்சிது அப்படின்னா அதில் நிறையா தண்ணியை விட்டு கரைச்சிட வேண்டியது, கரைச்சி அப்படியே குடிச்சிட வேண்டியது. இதுதான் கொஞ்சம் உப்பு இருந்தால் தேவலாமேன்னு மனசுக்கு தோணும், ஆனால் எதிர்பார்க்கக்கூடாது. உப்பு இருந்தால் போகிறோன்னு நாம் நினைப்போம். அப்புறம் கொஞ்சம் பருப்பு ஒரு காய் கிடைச்சா தேவலாமேன்னு நினைக்கும் மனசு. ஆனால் அது அங்கே கேட்கக்கூடாது, கேட்க முடியாது, தர மாட்டா. யோகிகள் யோகிகளுக்கு ஒரு மனசு கட்டு வேணும் இல்லையா? சாத்வீகமான உணவு சாப்பிடணும், வெறும் தண்ணி. இதை விட்டுவிட்டு தண்ணி தான் நிறையா கொடுப்பாளாம், குடிப்பாளாம். அதை விட்டுவிட்டு உப்பு கிடைக்கலையே நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அது யாருக்கு நஷ்டம்? உனக்கு தான். அதனால் இருக்கிறத வச்சுட்டு நாம் சாப்பிட்ணும். ஆ அதை அந்த ஆசை கேட்கறது, மனசு நினைக்கிறது, அதை உடனுக்குடனே முடிச்சு அடக்கிடணும். அங்கே தான் நிற்கிறது. மனசை கட்டுப்படுத்தி உனக்கு என்ன லெவலுக்கு முடியுமோ அந்த லெவலுக்கு மனசை கட்டுப்படுத்தி அந்த துறவு வாழ்க்கை, எங்களை போல இருக்கிற துறவு வாழ்வை வாழ்க்கைக்கு அதுதான் முதல் படி. மனசை கட்டுப்படுத்துறது தான் முதல் படி. நாம் மனுஷா என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு பால் போலி சாப்பிட்டா பரவாயில்லையே, போகி பண்டிகை வருது, வருஷப்பருப்பு வந்தது இல்லையா? வருஷப்பருப்புக்கு பண்டிகை போலி பண்ணுவா, உப்புட்டும் பண்ணுவா, பால் போலியும் பண்ணுவா. சில பேராத்துல வேலைக்கு தகுந்த மாதிரி ஆள் இருந்தால் உப்புட்டு பண்ணுவா. இல்லை ஆள் இல்லை குறைச்சலாக இருக்குன்னா போடு பால் போலியை போட்டுடுன்றவா. மசால் வடை போடுவா. மசால் வடை மீன்ஸ் பருப்பு வடை. பருப்பு வடைக்கு அடையாளத்துக்காக சொன்னேன். ஆனால் அன்னைக்கு வந்து நாம் பருப்பு, நீர்மோர் பானகம், பச்சடி, வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி, போலி, இதெல்லாம் தான் விசேஷம். இதெல்லாம் இருந்தால் தான் நான் பண்டிகை கொண்டாடுவேன், வருஷப்பருப்பே எனக்கு பிறக்கும், விஸ்வாவசு வருஷம் எனக்கு அப்போ தான் பூர பிறக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? இப்போ இருக்கிற காலத்தில் வெயிலோ அடித்து தள்ளுறது. நாம் என்ன சாப்பிட்ணுன்னு அன்னைக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதான் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நாம் மனுஷா ஆசைப்படுறோம். பண்டிகைன்னா உடனே அதை வாங்கு இதை வாங்கு, அதெல்லாம் இருக்கிறத வச்சுட்டு சாப்பிட்ணுங்கிற பக்குவம் வந்துடுத்துன்னா இதுதான். அதுக்கு முதல்ல சாத்வீகமான உணவு, மனசை கட்டுப்படுத்தணும். மோர், நீர், இதுலயே வாழ்ந்துடலாம். என்ன நான் சொல்கிறது, மனசை முதல்ல கட்டுப்படுத்துவோம் நாமளும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.